இந்த ஜனவரி மூன்றாம் தேதியும் ஜனவரி இருபத்தேழாம் தேதியும் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தையும் அதே போல் பெண்கள் விவசாயிகளை திரட்டி ஒப்பாரி போராட்டமும் நடத்தினோம். இது குறித்து தமிழக அரசாங்கமும் மத்திய அரசாங்கமும் நெல் அதீத கனமழை மற்றும் பல்வேறு நோய் தாக்குதலால் ராமநாதபுரம் மாவட்டத்தில் இருக்கின்ற பதினாறாயிரத்தி ஐநூறு ஹெக்டேர் நிலத்தில் பயிரிடப்பட்டிருந்த மிளகாய் அடியோடு அழிந்துவிட்டது. மிளகாய்க்கு நிவாரணமாக ஏக்கர் ஒன்றிற்கு இருபத்தையாயிரம் தரணும், நூறு சதவீதம் தேசிய வேளாண் காப்பீட்டுத் தொகை கொடுக்கப்பட வேண்டும் என்று வலியுறுத்தி பல்வேறு ஆர்ப்பாட்டங்கள், பல்வேறு போராட்டங்கள் அறிவித்திருந்த சூழ்நிலையிலும் தமிழக அரசும் மத்திய அரசும் கிஞ்சித்தும் இதுவரை பாதிக்கப்பட்ட மிளகாய் விவசாயிகளுக்கும் நெல் விவசாயிகளுக்கும் நிவாரணத் தொகையும் வழங்கவில்லை, தேசிய வேளாண் பயிர் காப்பீட்டு தொகையும் வழங்கவில்லை. இதனை உடனடியாக மத்திய அரசாங்கமும் மாநில அரசாங்கமும் பாதிக்கப்பட்ட விவசாயிகளுக்கு நெல்லுக்கு ஏக்கருக்கு இருபதாயிரமும் மிளகாய்க்கு ஏக்கருக்கு இருபத்தையாயிரமும் தேசிய வேளாண் காப்பீடு தொகையில் நூறு சதவீதமும் வழங்க வேண்டும் என வலியுறுத்தி பாதிக்கப்பட்ட விவசாயிகளோடு ரயில் மறியல் போராட்டம் தொடங்குகிறது.
இப்போ எந்தெந்த ஏரியாவிலேருந்து வந்திருக்கீங்க அதை சொல்லுங்க.
ராமநாதபுரம் மாவட்டத்தில் பதினோரு வட்டங்கள் இருக்குது. கடலாடி, கமுதி, முதுகுளத்தூர், திருவாடானை, பரமக்குடி, நயினார் கோயில், திருப்புல்லானி, மண்டபம் உள்ளிட்ட பதினோரு வட்டங்களிலிருந்து பாதிக்கப்பட்ட விவசாய விவசாய வழக்குகளை ரத்து செய்ய வேண்டும். விவசாயிகளுக்கு நிவாரணத் தொகையும் தேசிய வேளாண் காப்பீட்டுத் தொகையும் போர்க்கால அடிப்படையில் வழங்க வேண்டும் என்பதை வலியுறுத்தி மூன்று அம்ச கோரிக்கைகளை நிறைவேற்றிட ரயில் மறியல் போராட்டம் தொடர்கிறது.
இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள கீழே நியூஸ் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.